சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. வயது வித்தியாசம் பார்க்காமல் உதயநிதியின் காலிலேயே விழுந்துவிட்டார் அமைச்சர் துரைமுருகன். நேற்று திமுகவின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் அறிவு திருவிழா நடைபெற்றது. ஆனால் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் அறிவு திருவிழாவில் எப்படி நடந்து கொள்வது என்ற பக்குவம் அவருக்கு இல்லை என்பதையும், கொத்தடிமையாக இருக்கலாம், ஆனால் இந்த அளவிற்கு கொத்தடிமையாக கலைஞர் காலத்திலிருந்து இருந்து பயணித்த துரைமுருகன் அவர்கள் இப்படி செய்யலாமா என்று அரசியல் வட்டாரத்தில் பேசப்படக்கூடிய வகையில் அமைந்துவிட்டது. முதலமைச்சர் பதவிற்கு தகுதியானவர்கள் கலைஞர் குடும்பத்தை சார்ந்த நபர்கள் மட்டும்தான் என்றும், அந்த இடத்திற்கு வேறு யாரும் வரக்கூடாது என்றும் அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகனை பேசியது சர்ச்சையையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. அதாவது புகழாரம் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களை ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனின் வாரிசுகள் என்றும், இந்த தமிழ்நாட்டை அடுத்து கொண்டு செல்வதற்கு உதயநிதிதான் திறம்பட செயல்படுவார் என்றும், கலைஞரையே மிஞ்சி செயல்படுவார் என்றும் தெரிவித்துள்ளார். கலைஞர் அவர்கள் என்னதான் அரசியலில் பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் அவர் ஒரு கலைஞர், எழுத்தாளர் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. தமிழ் மீது அவர் வைத்துள்ள பற்றும் அதற்கு ஈடு எதுவும் கிடையாது. ஆனால் அமைச்சர் துரைமுருகன் அவர்களோ தனது பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அரசியலில் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அடுத்து உதயநிதி அவர்கள் காலிலேயே விழுந்துவிட்டதாக பல்வேறு அரசியல் கட்சியின் நிர்வாகிகளும் தலைவர்களும் கூறி வருகிறார்கள். ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் உதயநிதி அவர்களோ இளைஞர்களுக்குத்தான் வாய்ப்பு, வயதானவர்கள் அரசியல் ஆலோசகர்களாக இருக்க வேண்டும் என்றும், மீண்டும் அரசியலில் முக்கிய பங்கு கொடுக்கக்கூடாது என்றும், வேட்பாளர்கள் பட்டியலில் மூத்த அமைச்சர்களாக இருக்கக்கூடிய துரைமுருகன், பொன்முடி, கே என் நேரு இவர்களுக்கு வாய்ப்புகள் வழங்க வேண்டாம் என்றும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் அவரது மனதில் இடம் பிடிப்பதற்காக துரைமுருகன் அவர்கள் எந்த அளவிற்கு கீழ் இறங்கிவிட்டதாகவும் சமூக ஊடகங்களில் தெரியப்படுத்தப்பட்டு வருகிறது. அப்படி அவர் என்ன கூறினார்? உதயநிதி தான் எதிர்காலம் என்றும், இன்றைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உதயநிதி அவர்கள் தற்பொழுது ஒரு நாள் ராஜேந்திர சோழனாக மாறுவார் என்றும் புகழாரமாக கூறியுள்ளார். முதல்வர் மு க ஸ்டாலினை விடவும் கலைஞரை விடவும் உதயநிதி ஸ்டாலின் அதிக பெயரையும் புகழையும் பெறுவார் என்றும் கூறியுள்ளார். இது நிச்சயம் பாராட்டக்கூடியதா என்பதை தமிழக மக்களாகிய நீங்கள்தான் கூற வேண்டும். ஏன் சொன்ன வாக்குறுதி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு வாக்குறுதிகள் என்ன ஆனது? அதை ஏன் துரைமுருகன் கேட்கவில்லை? மக்களிடம் நீங்கள் பிரச்சாரத்திற்கு செல்லும் பொழுது அதை பற்றி கேட்டால் நக்கல் அடிப்பது, ஆனால் புகழாரம் கூடுவது சரியா என்பதை மக்கள்